இங்கே வந்திருக்க இந்த கூட்டத்தை முன்னிலை வைத்திருக்கும் ஆணையர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, மாநகராட்சி அனைத்து அதிகாரி அவர்களே, மாமன்ற உறுப்பினர், அதாவது மூத்த உறுப்பினர்லேருந்து வருகிற அனைத்து நம்ம திராவிட முன்னேற்ற சார்ந்த உறுப்பினர்களே, காங்கிரஸ் சார்ந்தது, அதிமுக மற்றும் கம்யூனிஸ்ட்டு, நம்ம முஸ்லீம் லீக் சார்ந்த அனைத்து கழகத்தை சார்ந்த மாமன்ற உறுப்பினர் வணக்கம். இப்போது உரை ஆரம்பம் என்று தெரிவிக்கிறேன். கூப்பிடுறீங்களா? நாலு பேர்.
சார்
இந்த ஒரு நிமிஷம், மண்டல தலைவர் வந்துட்டோம். வராங்களா? இங்கிட்டு ரெண்டு பேரும், அங்கிட்டு ரெண்டு பேரும் நிற்கோங்க.
பின்னாடி போய் எவ்வளோ இடம் கிடக்கு.
சுகாதார நீங்கள் தான் நிதியா? ரைட், சரி சரி சரி.
சார், அப்படியே வச்சுருங்க.
அடுத்தது அவங்க கனகராஜன் வந்தாங்க. எங்கிட்ட நீங்களா? கொஞ்சம் இருங்க. இனிக்குழு இந்த வாங்க. கனகராஜன், சரி, நான் கனகராஜன் ஒன்று கொடுத்துருக்கேன்.
எல்லாரும் சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்குமே. சார்.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாநகராட்சி 2025-26 32.88 லட்சம் வருமானமாக பெறப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது சம்பளம் மற்றும் ஓய்வூதிய செலவினங்களுக்கு ரூபாய் 695.35 லட்சமும், குடிநீர் பணி இயக்கம் மற்றும் பராமரிப்பு செலவுக்கு 1900.